போலீசிலே மென்றி போட்டிருக்கு. அதையும் ஒரு முடிவெடுக்கல. சங்கத்துக்கு சீவல் சங்கத்துக்கு அறிவிச்சிருக்கிறார், அதுக்கும் ஒரு முடிவெடுக்கல. அதால நாங்கள் இப்படியான ஒரு முடிவெடுத்து தான் இது அறிவிச்சு எங்களுக்கு ஒரு தீர்வு தேவைன்றதுக்காண்டி இதை நாங்கள் முன் வந்திருக்கோம்.
நான் இதால தான் களத்தில் கொழுவினேன்.
எல்லாம் தொழில்கள் தொழில்கள் அப்ப இதுகளாலே
கொழுவி போட்டு அடித்தவர். நான் ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்டது தான் வாயை பொத்தி அடிக்கணும். முன்னுக்கு ரெண்டு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிக்கணும். சண்டை எதிர்பக்கம் எல்லாம் நின்ற எட்டு பேர் நின்ற இடத்த ஆறு பேர் அடி இடிக்கணும். முன்னால் மாறி மாறி போன உடனே மோட்டர் சைக்கிளால் வந்ததுக்கு முன்னம் ரெண்டு கைகளையும் பிடிச்சினோம். லைட்டை போட்டினோம், அடிக்கினோம் கன்னத்தில். வீட்டிலிருந்து மூன்று மணிக்கு வலிக்கிட்டேன் சீவதற்கு. மெயின் அந்த இந்த போகிற கோயில் புள்ளியாவிலிருந்து மூன்று கிலோமீட்டர் உள்ளே போவோம். போய் அங்கேருந்து அங்கேருந்து எட்டு பனை சீவி போட்டு இங்கே வரும் பொழுது நாகேசகா என்பவர் காணியில் மீதி பனை சீவி சீவுறதுக்கு இருக்குது. அது வந்து சீவும் பொழுது நான் முதல் பனையில் ஏறக்க அஞ்சு முப்பத்தஞ்சு பனையில் ஏறி போனில் நேரம் பார்த்தேன். பார்த்து ஆறோ பனை சீவி போட்டு ஏழாவனை சீவி கொண்டு போய் கீழே ஏற நிற்கும் பொழுதுதான் போலீஸ் யூனிஃபார்மோடையும் சிவில் சும்மா எங்களை ஜீன்ஸ் ஷர்ட்டு போடுற மாதிரி ரெண்டு பேர் மோட்டர் சைக்கிள் இருந்த விரலை தூக்கினவர். அப்போ நான் போய் கூப்பிட்டு கொண்டு போனேன். போன பொழுது தாங்கள் கூப்பிட்டதாக என்ன உருக்கிச்சினேன். நேரம் பிந்திட்டு நான் சொன்ன நேரம் இருக்குது, இப்போ அஞ்சு நாற்பதாச்சு, அஞ்சு ஐம்பது மட்டும் வச்சு கதைச்சினோம், புறவும் கதைச்சினோம், குற்றம் குற்றம் நேரம் போட்டு தண்டு சொல்லிச்சினோம். நான் ஓமன்று சொன்னேன். சரி எழுதுங்க கொண்டு சைன் பண்ணி விட்டேன். சரி நீங்கள் போகலாம் என்று ரோட்டுக்கு கூட்டி கொண்டு போச்சினோம். வாகனத்தில் இருந்த விரலை கக்கி தந்தினம், கிளக்கி கொண்டு போச்சு. தங்கடையாக அங்கே நிற்குதுன்னு அங்கே போகும். இங்கேருந்து அங்கே போகிற அளவில் ஆறரை ஆச்சு. போன உடனே மோட்டர் சைக்கிளால் வந்ததுக்கு முன்னம் ரெண்டு கைகளையும் பிடிச்சினான், லைட்டை போட்டினோம், அடிக்கினான் கன்னத்தில். எல்லாம் குடிதான் முழு குடியும். நான் ஏன் அடிக்கிறீர்கள் என்று கேட்டது தான் வாயை பொத்தி அடிக்கினான். முன்னுக்கு ரெண்டு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிக்கினோம். சண்டை எதிர்பக்கம் எல்லாம் நின்ற எட்டு பேர் நின்ற இடத்த ஆறு பேர் இடிக்கினோம் பின்னால் மாறி மாறி. பாஸ்கரன் என்பவர் சொல்லித்தான் எனக்கு அடித்தது. திரும்பவும் அவர் அந்த குப்பையில் இருந்த தடியை முறித்து கொடுத்தார். காலில் கையில் இது எந்த சீவும் நார் அந்த நார் இதால தான் களத்தில் கொள்ளினார்.
எல்லாம் அவற்ற தொழில்கள் தொழில்கள் அப்ப இதுகளாலே அடிச்சு.
கொழுவி போட்டு அடித்தவர். அப்போ நான் திரும்பி இல்லை, கழுத்தில் கொழுவி போட்டு இப்படி முறுக்கினால் அங்கே இங்கே போகாது, முடத்தெல்லாம் நிற்கும். வரையா பாருங்க. பாஸ்கரன் சொல்லித்தான் திரும்பவும் சொன்னார், அடி அடி என்று. பிறகு பின்ன கொட்டியிலிருந்து பின்னால் சைக்கிள் கொட்டியிலிருந்த சாவி எடுத்து பின்னால் அடித்தவர். இந்த சாவி இதுதான் சாவி. மற்ற அந்த வளர்த்தடி அது கையில் போட்டு நெரிச்சவர். மற்றதாக வடக்கதிர் மடித்து முடிச்சதாக நடந்தது. இதால் செல்ல பக்கமாக அடித்தது.
பக்கத்தில் அந்த காணிக்காரன் அடிச்சு அந்த கோபுரம் துப்பின பண்ண கொண்டல் தறி அதுக்கு பேர், அது முறிச்சு சுவாஸ்கரன் என்பவர் கொடுத்தவர். ஹெச்எஸ் ஹெச்எஸ் தான் அடித்தது. எட்டு பேர் சுற்றி நின்றவர். அடிக்கும் போது சரி நான் கேட்டேன், என்ன குற்றம் செய்தனா? வாயை பொத்துறாண்டு மூக்கை பொத்தி இடித்தவர். வாயை பொத்துறாண்டு சொல்லி மூக்கை பொத்தி இடித்தவர். அப்போ இடித்த உடனே எனக்கு அந்த அளவில் என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியல. யார் அடித்த போனன்ட்டு புறவு தெரியல. பக்கத்தில் ச சவராயா நடராயா சவராஜா என்பவர் சுவாஸ்கரனுடன் கூடி நின்றவர். சிவில் உடுப்பு, யூனிஃபார்ம் போட்டது இல்லை. முதல் யூனிஃபார்ம் போட்டவரும் சேர்த்து அடித்தது. புற வந்து ரோட்டில் தள்ளி போட்டு அடித்தது சிவில் உடுப்பு. கேட்க கேட்க அவை பற்றி இல்லை. இதை நான் பயத்தில் காரணத்தால் தான் மீடியாவுக்கு போனேன். எல்லா சங்கத்துக்கும் வரைச்சி கடிதமும் கொடுத்து இந்த நடவடிக்கையும் எடுக்கல. போலீஸில் போய் என்ட்ரி போட்டு தான் சனிக்கிழமை அஞ்சாம் தேதி என்ட்ரி போட்டு ஹாஸ்பிட்டலில் நின்றான். பகலும் இரவும் பத்து மணிக்கு டாக்டர் வந்து டிக்கெட் வெட்டி விட்டவர் போக சொல்லி காயங்களை பார்த்து எல்லாம் மார்க் பண்ணி போட்டு அந்த இதில் போலீஸ் அந்த என்ட்ரி இதில் பிரச்சனை இல்லை போங்க. இவரா இவர் சுவாஸ்கரன் என்பவரால் நாலு அஞ்சு அங்கத்தவர் முற்றாக பாதிச்சு இருக்கிறான். ஆனால் அவர்கள் பயத்தில் எதுக்கும் வெளி வர மாட்டாமல் இருக்கிறான். நான் நேரடியாக பார்த்த விஷயம். அவர் தான் முழு பனையாலும் ஏறி வெட்டினது. நான் நேரடியாக கண்ணா கண்டால் வயல்காவலுக்கு நின்று
தேவகுமார் அவருடைய மனைவி நான். இவருக்கு நாலாம் தேதி தொழில் செய்ய போன இடத்துல இப்படி நடந்ததை நான் நேரடியாக காணவில்லை. அவர் வந்து சொல்லித்தான் அவரை பேர்ந்து இரவு வீட்டை வந்து சேர்ந்தவர் இயலாத நிலைமையில அடுத்த நாள் தான் ஹாஸ்பிட்டல் போய் அஞ்சாந்தேதி நாலாம் தேதி நடந்தது. அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல் போய் ஆறாம் தேதி வீட்டை வந்தவர். இயலாத நிலைமையால் இன்றைக்கு தான் அவர் இதை அரைக்கிறது சீர் செய்து கொடுத்த கொடுத்து செய்திருக்கிறார். அவருக்கு ஒரே ஃபோன்களும் எடுத்து விரட்டுறவர். தனியத்தான் அந்த நிலைமையில அவருக்கு ஒரே
கொல்லுவன் கொல்லுவன் என்று சொன்னேன். அதான்
கலெக்டருங்களுக்கு முன்னாலே வச்சு விரட்டினவர். ஃபோன் எடுத்து நாலாம் தேதி இரவு நாலாம் தேதி இரவு எடுத்து விரட்டினவர் எங்களுக்கு முன்னால. அஞ்சாம் தேதி ஆக்களை வச்சு அனுப்பிச்சிருக்கோம். எங்களுக்கு ஒரு ரெண்டு உதவியும் இல்லை.
பேர் அடிச்சதில் அடிச்சு எடுத்து பெரிய பெருசா.
போலீசிலே வெற்றி போட்டிருக்கு. அதையும் ஒரு முடிவெடுக்கல. சங்கத்துக்கு சீவ சங்கத்துக்கு மறைவிச்சிருக்கிறார். அதுக்கு ஒரு முடிவெடுக்கல. அதால நாங்கள் இப்படியான ஒரு முடிவெடுத்து தான் இது அரைச்சி எங்களுக்கு ஒரு தீர்வு தேவைன்றதுக்காண்டி இதை நாங்கள் முன் வந்திருக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வாக வேணும் இருக்கு.